ஓம் நம சிவாய. மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவை 8வது பாடல். கோழிச் சிலம்பச் சிலம்பும் குறுகி எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்த்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏழோர் எம்பாவாய். இறைவன் மனிதர்களினுடைய உள்ள இருளை போக்கக்கூடியவன். பனிபடர்ந்த இருள் சூழ்ந்த இந்த மார்கழி காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக மாற்றுகின்றானோ அதுபோல நம்மிடத்தில் இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுகின்ற இருள் சூழ்ந்த இந்த மனத்தை சிவபெருமான் ஒளிவெள்ளமாக்கி அருளை பொழிந்து கொண்டிருக்கிறார். இறைவன் மனிதர்களுடைய உள்ள இருளை போக்கக்கூடியவர். காலையிலே சூரியன் எப்படி பிரகாசமாக வெளிச்சத்திற்கு வருகிறதோ அதுபோல அன்பு தோழியே கோழி கூவி விட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன. சரி கம பதனி என்கின்ற 7 சுரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகிறது. நம்முடைய அண்ணாமலையார் கோயிலிலே வெண் சங்குகள் முழங்குகின்றன. உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல பரஞ்சோதியாய் ஒளி வீசுகின்ற சிவனை பற்றி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீயோ காதில் விழாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, இந்த உறக்கத்திற்கு சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே. வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? உலகத்திற்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனானவனை பாடி மகிழ உடனே புறப்பட்டு வா.